E S P M R K Astro Tamil ஜோதிட நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் திசைகளின் பலன்களை பற்றி நாம் கூறி வருகிறோம். இதற்கு முன்னாடி நாம் கூறியது கேது திசை, அதற்கடுத்து அதற்கடுத்தாற்போல் சுக்கிர திசை, அதற்கடுத்தாற்போல் சூரிய திசை பலன்கள். இப்பொழுது நாம் சந்திர திசை பலன்கள். ஒவ்வொரு திசைக்கும் திசையின் ஆயுட்காலம் என்று சொல்லப்படுகிறது, தெரிந்த விஷயம்தான். ஏற்கனவே நாம் சொன்னது கேதுவுக்கு ஏழு திசை ஏழு வருடங்கள், சுக்கிரனுக்கு இருபது வருடங்கள், சூரியனுக்கு ஆறு வருடம், சந்திரனுக்கு பத்து வருடம், செவ்வாய்க்கு ஏழு வருடம், ராகுவுக்கு பதினெட்டு வருடம், குருவுக்கு பதினாறு வருடம், சனிக்கு பத்தொம்போது வருடம், புதனுக்கு பதினேழு வருடம். ஸோ ஒவ்வொரு ஒவ்வொரு திசைக்கும் ஒவ்வொரு வருடங்கள் இருக்கிறது. அந்த அடிப்படையிலே நாம் பலன்கள் சொல்லி வருகிறோம். இப்பொழுது சந்திர திசைக்கு பலன்கள் சொல்லவிருக்கிறோம். சந்திர திசை பத்து வருடங்கள்ங்க. இந்த சந்திர திசை பத்து வருடங்கள் என்பது நமக்கு சந்திர திசை நடப்பவர்களுக்கு இது பொருந்தும். இந்த சந்திர திசை பிறக்கும்போது இருந்தவர்களுக்கு இது பொருந்தாது. இப்பொழுது நடப்பிலே யாருக்கெல்லாம் சந்திர திசை நடைபெற்று கொண்டிருக்கிறதோ அவர்களுக்கு இது மிகவும் பொருந்தும். சந்திரன் என்றால் முதலில் என்ன என்று தெரிந்து கொள்ள வேண்டும். இப்பொழுது சந்திரன் என்பது தாயை குறிப்பது. சந்திரன் என்பது மனோதத்துவக்காரர், மனதை குறிப்பது. சந்திரன் என்பது நாம் நிலவை குறிப்பது. சந்திரனிலே தேய்பிறை சந்திரன், வளர்பிறை சந்திரன் என்று ரெண்டு இருக்கிறது. தேய்பிறை சந்திரனில் பிறந்தவர்களுக்கு என்ன பலன், வளர்பிறை சந்திரனில் பிறந்தவர்களுக்கு என்ன பலன் என்பதை நாம் விரிவாக பேசுவோம். சந்திர திசை பத்து வருடங்கள் நல்ல திசையா, அது நன்மைகளை செய்யுமா, எவ்வாறு நன்மைகளை செய்யும் என்பதை பற்றி நாம் பார்க்கவிருக்கிறோம். பொதுவாகவே சந்திரன் என்பது ஒரு கட்டத்திலிருந்து இன்னொரு கட்டத்திற்கு நகர்வதற்கு ரெண்டே கால் நாள்கள் தான். ஒரு மாதத்திலே முழுவதும் பன்னெண்டு ராசிகளுக்கும் அவர் சென்று விடுவார். ஒரு ராசியிலே ரெண்டே கால் நாட்கள் மட்டுமே தான் அவருடைய பயண காலங்கள் இருக்கும். இருபத்தி ஏழு நாட்களுக்குள்ளே பன்னிரெண்டு ராசிகளுக்கும் அவருடைய பயணம் முடிந்துவிடும். சந்திரன் என்பவன் மிகவும் குளிர்ச்சியானவன், சதா கற்பனைகளின் உலகத்தின் அதிபதி. ஒரு விஷயத்தை நீங்கள் நேரடியாக போய் பார்க்குறத விட கற்பனையின் கனவுகள் மூலமாக நீங்கள் ஆழமாக போய் பார்க்குற அளவுக்கு சந்திரன் குளிர்ச்சியையும் சந்திரனுடைய ஆற்றலும் மிகவும் சக்தி வாய்ந்தது. சந்திரன் எந்தெந்த நிலைகளில் இருந்தால் எந்த மாதிரி பலன்களை செய்யும் அப்படின்றது இங்கே மிகப்பெரிய ஒரு கேள்வியாகவே இருக்குது. பொதுவாகவே சந்திரன் வந்து நம்ம பிறந்திருக்கிற நட்சத்திரத்தில் சந்திரன் அமர்ந்தால் அந்த நட்சத்திரத்துக்கு அதிபதி. இப்போது உதாரணத்துக்கு சொல்லணும்னா சந்திரன் வந்து மிருகசீரிஷ நட்சத்திரம் அப்படின்னா அந்த இடத்துல தான் சந்திரன் அமர்ந்திருப்பார்.
எந்த இடத்துல சந்திரன் அமர்ந்திருக்காரோ அதுதான் நம்மளுடைய நட்சத்திரம். அப்போ மிருகசீர நட்சத்திரம் ரிஷபராசி. இல்லை அஸ்வினியில் அமர்ந்திருக்கார் சந்திரன் அப்படின்னா அஸ்வினி நட்சத்திரம் நம்மளுடைய ஜென்ம நட்சத்திரம். அப்போ எந்த ஜென்ம நட்சத்திரத்தை நம்ம வந்து சொல்லி கொண்டிருக்கிறோமோ அந்த ஜென்ம நட்சத்திரத்தில் தான் அந்த சந்திர பகவான் அமர்ந்திருக்கிறார். அதுதான் அந்த ராசி, அந்த இருக்கக்கூடியது. அதைத்தான் நம்ம ராசின்னு சொல்கிறோம். இப்போ ராசி பலன்களை பற்றி பார்க்கும்போது சந்திரனை மையமாக வைத்து தான் நம் ராசி பலன்களை கூறி வருகிறோம். அனைவருமே உங்களுக்கு இது தெரிஞ்ச உண்மை. அப்போ சந்திரனுடைய செயல்பாடுகள் என்ன செய்யும் அப்படின்னா, பொதுவாகவே சந்திரன் என்பவன் நம்ம ராசியில் அமர்ந்திருக்கிறார். அதாவது ஜென்ம நட்சத்திரத்தில் இருக்கிறது தான் சந்திரன், அதுதான் நம்ம ஜென்ம நட்சத்திரம், அதுதான் ஜென்ம ராசி. எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் அந்த நட்சத்திரத்தினுடைய அந்த நட்சத்திரத்தில் சந்திரன் அமர்ந்திருக்காருன்றதான் பொருள். இப்போ அந்த நட்சத்திரத்துக்கு எட்டாம் இடத்திற்கு, உதாரணத்துக்கு ஒருவருக்கு மிருகசீர நட்சத்திரம் என்று எடுத்துக்கொண்டால் அந்த வீட்டில் சந்திரன் அமரப்பெற்றால் தான் அந்த மிருகசீர நட்சத்திரம் வரும். அந்த வீட்டிற்கு ரிஷபராசி அவருடைய அவருடைய ராசி என்றால் ரிஷபராசிக்கு எட்டாம் வீட்டில் சந்திரன் வரும்போது சந்திர அஷ்டமமாகிறது. சந்திரன் அஷ்டமமாகிவிட்டால் அந்த ரெண்டே கால் நாட்கள் அது சந்திரனினால் ஏற்படும் செயல்பாடுகளை முடக்கக்கூடிய தன்மை கொண்டது. இது எல்லா ராசிகளுக்குமே பொருந்தும். மேசம் முதல் மீனம் வரை சந்திரனுடைய செயல்பாடுகள் ஒவ்வொருவருக்கும் எட்டாம் இடத்திற்கு, எல்லா ராசிகளுக்கும் ஒவ்வொரு ராசிக்கும் எட்டாம் இடத்தில் வரும்போது சந்திராஷ்டமமாக உதயமாகிறது. அந்த ரெண்டே கால் நாட்கள் வந்து அந்த இடத்திலே காரிய தடை, செயல் தடை, சிந்தனை தடை, உடல்நலக்குறைவு, பிரயாண தடை, தொழில் தடைகள், சில சில தடைகள் ஏற்படும். அதை பெரும்பாலும் அந்த சந்திராஷ்டமத்தை தவிர்த்து செயல்படுவது நல்லது என்பது முன்னோர்களுடைய வாக்கு. இந்த சந்திர திசை பத்து வருடங்கள் என்ன செய்யும் அப்படி என்று கேட்டால், சந்திரன் என்பவன் எங்கு அமையப்பெறுகிறான் என்பது மிகவும் முக்கியமான விஷயம். ஒருவருக்கு சந்திரன் வந்து எங்கு வேணாலும் அமையப்படலாம், பெற்றால்தான் ச நட்சத்திரம் உதயமாகும். ஆனால் அவர் எப்படி திசை நடத்துகிறார் என்று நாம் பார்க்க வேண்டும். லக்னாதிபதிக்கு எந்த எந்த இடத்திலிருந்து திசை நடத்துகிறார் என்று பார்த்தால், பொதுவாகவே இப்பொழுது மிருகசீர நட்சத்திரமாக இருப்பவர்களுக்கு திசையே வராது. ஏனெனில் சந்திர திசைக்கு அடுத்தாற் போல்தான் செவ்வாய் திசையில் அவர்கள் பிறக்கிறார்கள். பெரும்பாலும் இந்த சந்திர திசை யோகம் என்பது எவ்வாறு இருக்கும் என்று நாம் பார்த்தோமானால், சந்திரன் வந்து கடகராசிக்கு அதிபதி. இவர் வந்து இவர் அதிகமாக பலன்களை தருவதற்கு வாய்ப்புகள் உள்ளதா என்று பார்த்தால், வளர்பிறை சந்திரனாக இருக்கும் பட்சத்தில் ஒரு பலன்களையும், தேய்பிறை சந்திரனாக இருக்கும்போது ஒரு பலன்களையும் தருவார். அதற்கு உதாரணமாக நாம் சொல்ல வேண்டும் என்றால், வளர்பிறை சந்திரனாக இருப்பவர்களுக்கு வாழ்க்கை நன்றாக இருக்கும், நிம்மதியான தூக்கம் வரும், அவருடைய கற்பனை கனவுகள் எல்லாமே வந்து செயல்பாட்டுக்கு வரும். அதாவது ஒரு கதை எழுதுனா கூட, அல்லது வந்து நாளைக்கு இது ஒர்க் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு திட்டமிடுதல் கூட செயலாக்கம் ஆகுவதற்கு இந்த வளர்பிறை சந்திரன் மிகவும் உதவும். அதே தேய்பிறை சந்திரனாக இருந்தால் அந்த திட்டங்கள் எதுவும் செயலாக்க முடியாமல் தோல்வியே சில நேரங்களில் அமைந்துவிடும்.
நல்ல உறக்கமும் வருவதில்லை. கவலைகளும் பிணிகளும் பிடித்தவர்களாக இந்த தேய்பிரி சந்திரவர்கள் இரவினில் தூக்கம் இல்லாமல் தவிப்பார்கள். இந்த தேய்பிரி சந்திரனில் பிறந்தவர்களுக்கு மிகவும் அசுப பலன்கள் அடிக்கடி நடப்பது உண்டு. ஒரு மாதத்தில் பதினஞ்சு நாட்கள் நன்றாக இருப்பார்கள். சில பதினஞ்சு நாட்கள் மிகவும் கவலையாகவும் சோர்வாகவும் உடல்நலக் குறைவாகவும் பொருளாதாரத்தில் பின்தங்கியாகவும் ஏதோ ஒரு இனம் புரியாத கவலைகள் அவர்களை விரட்டி கொண்டிருக்கும். இந்த சந்திர திசை பெரும்பாலும் இந்த பத்து வருடத்தில் முதலிலே வருவது சந்திர திசை, சந்திர புத்தி. பெரும்பாலும் சுய புத்தி என்பது பெரும் பலன்களை எதிர்பார்க்க இயலாது. சந்திர திசைக்கு அடுத்தாற் போ சந்திர திசை சந்திர புத்திக்கு அடுத்தாற் போல் வருவது செவ்வாய் புத்தி. செவ்வாய் புத்தி என்பது பெரிய பலன்கள் இல்லாமல் சாதாரண பலன்களையே தந்துவிட்டு செல்லும். அதற்கு அடுத்தாற் போல் செவ்வாய் புத்தி, சனி சந்திர புத்தியில் சந்திர திசையில் ராகு புத்தி. இந்த ராகு புத்தி என்பது குழப்பங்கள், சண்டை சச்சரவுகள், வீட்டில் விட்டு வெளியேறுதல், தாய் மகனுக்கு ஆகாது, மகளுக்கு ஆகாது, தந்தைக்கு மகனுக்கும் ஆகாது, இந்த மாதிரி குழப்பங்கள் வீட்டினில் ஏற்படுத்தக்கூடிய ராகு புத்தி என்பது மிகவும் குழப்பத்தை ஏற்படுத்தும். அதற்கடுத்தாற் போல் வருவது குரு புத்தி, அதாவது சந்திர திசையில் குரு புத்தி. இந்த குரு புத்தி என்பது சில விசேஷ பலன்களை தரும் என்று சொன்னாலும் அதை மிகப்பெரிய லெவலில் குறிப்பிட்டு ஒரு பெரிய நல்ல ராஜயோக புத்தி என்று சொல்வதற்கு இல்லை. குரு புத்தி வருவதற்கு அடுத்தாற் போல் சனி புத்தி வருகிறது. இந்த சனி புத்தி என்பது சந்திரனுக்கும் சனியும் சேராது. பெரும்பாலும் இந்த சந்திரன் மகரத்தில் இருந்தாலோ மகர ராசிக்காரர்களுக்கோ கும்பராசிக்காரர்களுக்கோ அமைய பெற்றால் இது வந்து புணர்ப்பு தோஷமாகவும் சில நேரங்களில் வருகிறது. புணர்ப்பு தோஷத்தை பற்றி நம் வீடியோக்கள் ஏற்கனவே போட்டிருக்கிறோம். புணர்ப்பு தோஷம் என்பது குடும்பத்தில் கணவனை விட்டு மனைவி பிரிதல், மனைவியை விட்டு கணவன் பிரிவுதல் என்பதுதான் உட்பொருள். அது கும்பராசிக்காரர்களுக்கோ அல்லது மீ மகர ராசிக்காரர்களுக்கோ சிலருக்கு நூற்றிலே அறுபது எழுபது சதவீதம் நடந்தேறுகிறது. காரணம், அங்கு புணர்ப்பு தோஷமாக சந்திரனும் சனி சனி வீட்டில் சந்திரன் அமையப்பெறுவதால் அது நிகழ்கிறது. அடுத்தாற் போல வருவது சனி திசைக்கு அடுத்தாற் போல் வருவது புதன் புதன் சாரி சனி புத்திக்கு அடுத்தாற் போல் வருவது புதன் புத்தி. இந்த புதன் புத்தி என்பது ஒரு புத்திசாலித்தனம், சனிக்கும் புதனுக்கும் நன்றாக ஒத்து வரும். சில அறிவுரைகளையும் ஆலோசனைகளையும் கேட்டு புது புது கற்பனைகளை வடிவமைத்து செயலாக்கம் பண்ணுவதற்கு முயற்சி செய்வார்கள். அதில் ஒன்றிரண்டு கண்டிப்பாக சக்சஸ் ஆகும். அதற்கு அடுத்தாற் போல் புதன் புத்திக்கு அடுத்தாற் போல் வருவது கேது புத்தி. கேது புத்தி வந்து மிகவும் சிறப்பாக என்று சொல்ல இயலாது. எப்படி ராகு புத்தி நம்ம வந்து சண்டை க சச்சரவுகள் ஏற்பட்டுச்சோ அதே போல் கேது புத்தி குழப்பங்கள், மனநிலை பாதிப்பு ஆகியவையை ஏற்படுத்தும். அதற்கடுத்தாற் போல் வருவது சுக்கிர புத்தி. சந்திரன் திசையில் சுக்கிர புத்தி என்பது விசேஷமான புத்தி தான். அதனுடைய ஆயுட்காலம் கம்மி தான். அந்த ஓர் ஓரிரு ஆண்டுக்குள் அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய பலாபலன்கள் என்பது கண்டிப்பாக நல்ல முறையில் கிடைக்கும்.
மேலும் அதற்கடுத்தாற்போல் சூரிய புத்தி என்பது மிகவும் சிறப்புடையானதாக இல்லை. ஆகவே இந்த சந்திர திசையின் மொத்த பத்து வருட காலத்திலேயே ஓரிரு புத்திகள் மட்டும் குறிப்பறிந்து சொல்ல வேண்டுமென்றால் சந்திர திசையில் சுக்கிர புத்தி என்பது ஒரு சிறப்பான புத்தியாக இருக்கும். சந்திர திசையில் குரு புத்தி என்பது ஒரு விசேஷ புத்தி என்று நாம் சொல்லலாம். சந்திர திசையில் புதன் புத்தி என்பது உங்களுடைய எதிர்காலத்திற்கு திட்டமிடுதலுக்கு வழிவகை செய்வதற்கு இது பயன்பெறும். மற்ற புத்திகளிலெல்லாம் மிகவும் பாதிப்புக்குரிய புத்திகள் ராகு புத்தி, சனி புத்தி, கேது புத்தி, செவ்வாய் புத்தி ஆகிய புத்திகள் எல்லாம் சுமாராகத்தான் இருக்கும். சந்திர திசையில் பத்து வருடங்களின் பலன்கள் நாம் பார்க்கின்ற பொழுது சந்திரன் அமைய பெற்ற இடம் என்பது குறிப்பிடத்தக்க விஷயம். ஆண் பெண் இருபாலாருக்கும் அந்த சந்திரன் மகரத்திலேயோ கும்பத்திலேயோ ஏதாவது ஒரு நட்சத்திரத்தில் அமையப்பட்டு மகர ராசியோ கும்பராசியோ வந்தால் அது புனர்ப்பு தோஷம் என்பதை நான் ஏற்கனவே கூறியிருக்கிறேன். மீண்டும் ஒரு முறை கூறுகிறேன். மற்ற இடங்களில் அமையப்பெற்றால் சந்திரன் உங்களுக்கு அது விசேஷ பலன்களை தருமா என்பதை பொறுத்திருக்கிறது. மேலும் சந்திரன் தேய்பிரி சந்திரனா வளர்பிறை சந்திரனா என்பதை ஒவ்வொரு ஜாதகரும் அவருடைய ஜாதகத்தை பார்த்து தெரிந்து கொள்ள வேண்டும். தேய்பிரி சந்திரனாக இருந்தால் அவர்கள் எடுக்கும் முயற்சிகள் தோல்வி பெறும், அவர்களுக்கு தடை ஏற்படும், அவர்களுக்கு மனச்சோர்வு ஏற்படும், பதினைஞ்சு நாட்களுக்கு ஒரு முறை மனக்கவலை ஏற்படும், மனநோய் பாதிப்பாளர்களாக சில நேரங்களில் இருப்பார்கள். அவர்கள் கவலை பிடித்தவர்களாகவும் நோய் பிடித்தவர்களாகவும் இருப்பார்கள். வளர்பிறை சந்திரனாக இருந்தால் மிகவும் நன்று. அவர்கள் திட்டமிடுதல், செயலாக்கம், வெற்றி எல்லாமே அவர்களுக்கு வரும். அவர்களுடைய வாழ்க்கை முழுமையாக நன்றாக இருக்கும். தூக்கம் கூட நன்றாக அமைந்துவிடும். அமைதியான வாழ்க்கை கிடைக்கும். சரிங்க, இப்போ தேய்பிறை சந்திரனில் நான் பிறந்துட்டேன், என்ன பண்ணுறது? எனக்கு தூக்கம் இல்லை, நீங்கள் சொன்னது உண்மை தான், எனக்கு திட்டமிட்டதில் எதுவுமே செயல்படுத்தலை, ஒரே குழப்பமாக இருக்குது, இதை செய்கிறதா அதை செய்கிறதான் இருக்குது, எது செஞ்சாலும் தப்பாக தான் போகுது, நான் பேசுகிற பேச்சுக்கள் வந்து சரியாக இல்லை, அதற்கு என்ன தான் பரிகாரம் அப்படின்னு நீங்கள் கேட்குறது எனக்கு நன்றாக தெரிகிறது. இப்போ சந்திரனிலே இந்த பத்து வருடங்கள் திசை நடத்துவதை விட இந்த தேய்பிறை சந்திரன் வளர்பிறை சந்திரனை வைத்துத்தான் இந்த பத்து வருட பலன்களே நாம் வந்து முழுமை பெறுகிறது. வளர்பிறை சந்திரனாக இருந்தால் இந்த சந்திர திசை முழுமையாக அவர்களுக்கு நற்பலன்களை நன்றாக ஃபிஃப்டி பர்சன்ட் தரும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. வளர்பிறை சந்திரனாக இருக்கும் பட்சத்தில் ஒரு ஜாதகருக்கு வளர்பிறை சந்திரனாக இல்லாமல் தேய்பிறை சந்திரனாக இருக்கும் பட்சத்தில் அவர்களுக்கு இருபது மதிப்பெண்களை கூட நாம் தர இயலாது. அப்படி தேய்பிறை சந்திரனாக இருப்பவர்களுக்கு என்ன செய்வது, அவர்கள் எப்படி சமாளிப்பது, அவர்களுக்கு வரக்கூடிய தடைகள், தாமதங்கள், தோல்விகள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், பிணிகள், நோய்கள், கவலை, தூக்கமின்மை, அமைதியின்மை, இதிலிருந்து தப்பித்துக் கொள்வதற்கு என்ன வழி என்று கேட்டால் இதை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்க. சந்திர திசை முடியும் காலம் வரை, சந்திர திசை நடப்பவர்களுக்கு சந்திர திசை முடியும் காலம் வரை சந்திர பகவானை வழிபட்டு வர வேண்டும். என்னங்க சந்திர திசை பத்து வருஷம் முடியும், அது வரைக்கும் நாங்கள் சந்திர பகவானை வழிபடணுமா? இதெல்லாம் ஏற்புடையதில்லை, வேறு ஏதாவது வேறு ஏதாவது சொல்லுங்களேன் அப்படின்னு நீங்கள் சொல்கிறது எனக்கு தெரியுது.
நீங்கள் சந்திரனை வழிபடணும்னா டெய்லி சந்திரனை வழிபடணும்னு நான் சொல்லலை. மாதத்துக்கு ஒரு முறை உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் வரும்பொழுது நீங்கள் சந்திர பகவானுக்கு போய் பூஜை செய்து அர்ச்சனை செய்து வழிபடலாம். நவகிரகங்களில் இருக்கக்கூடிய சந்திரனுக்கு போகலாம். அதாவது செலவு இல்லாமல் நவகிரகத்தில் இருக்கிற சந்திர பகவானுக்கு போய் உங்களுக்கு வரக்கூடிய ஜென்ம நட்சத்திரம் மாதம் மாதம் வருது இல்லையா ஜென்ம நட்சத்திரம், நீங்கள் பிறந்த நட்சத்திரம் மிருகசீரிஷம் அப்படின்னா நீங்கள் போய் அந்த ஜ சந்திர பகவானுக்கு ஒரு திங்கக்கிழமை அன்னைக்கு அல்லது ஜென்ம நட்சத்திரம் அன்னைக்கு நீங்கள் போய் அர்ச்சனை பண்ணி வழிபடலாம். வசதி படைத்தவர்கள் இரண்டு மாதங்களுக்கு ஒரு முறை, மூன்று மாதங்களுக்கு ஒரு முறை தருமபுரி பக்கத்தில் உள்ள ஓசூருக்கு பக்கத்தில் உள்ள சந்திரசூடேஸ்வரர் கோயில் இருக்குது. அந்த சந்திரசூடேஸ்வரர் கோயிலுக்கு சென்று பௌர்ணமி தினத்தன்று, அதாவது மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு பௌர்ணமிக்கும், மாதம் மாதம் போக முடியலன்னா நீங்கள் மூணு மாதத்துக்கு ஒருக்கா போங்க, இல்லை ஆறு மாதத்துக்கு ஒருக்கா கூட போங்க, தவறில்லை. நீங்கள் வந்து வருடத்திற்கு ஒரு முறை சென்றால் கூட தவறில்லை. சந்திரசூடேஸ்வரர் பௌர்ணமி தினத்தன்று சென்று முதல் நாள் இரவு அங்கே தங்கியிருந்து சந்திரசூடேஸ்வரரை தரிசனம் செய்து பௌர்ணமியை முழுமையாக அங்கிருந்து வழிபட்டு விட்டு மறுநாள் கிளம்பி வருவது மிகவும் சிறப்பு. அவ்வாறு சந்திரசூடேஸ்வரரை வருடத்திற்கு ஒரு முறை வணங்கி வந்தால் இந்த சந்திர திசையின் பாதிப்புகள், தசாபுத்திகளில் இருக்கக்கூடிய பாதிப்புகள் மிகவும் குறையும். இதற்கு மாதந்தோறும் நீங்கள் செலவு செய்ய முடியாது. வருடத்திற்கு ஒரு முறை ஆயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் செலவு செய்து நீங்கள் போய் அந்த சந்திரசூடேஸ்வரர் கோவிலிலே சந்திரசூடேஸ்வரரை தரிசனம் செய்து பௌர்ணமி அன்று சென்று வந்தால் மிகவும் சிறப்பு. உங்களுக்கு நடக்கக்கூடிய தீய பலன்கள் என்பது முற்றிலுமாக குறையும். இது உண்மை, பலருக்கும் நடந்திருக்கிறது. ஆகையினால் இதை கடைபிடிப்பது நன்று. அடுத்ததாக நாம் சொல்ல வேண்டுமென்றால், சந்திர திசையிலே சில தசாபுத்திகள் நடக்கின்ற போது, இப்போ குறிப்பாக சந்திர திசையிலே ராகு புத்தி, செவ்வாய் புத்தி, சனி புத்தி, கேது புத்தி நடக்கின்ற பொழுதிலே புதிய முயற்சிகளை கைவிட வேண்டும். திருமண முயற்சியோ இல்லை உயர்கல்வி முயற்சிகளோ அல்லது தொழில் செய்வதையோ அல்லது புதிய முதலீடுகள் சம்பந்தமானதையோ புதிய முயற்சிகளையோ வெளிநாட்டு பயணங்களையோ தவிர்ப்பது நல்லது. சந்திர திசை மற்றபடி யோகமான திசை. இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் சந்திர திசை நடப்பவர்கள் இதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு உறவினருக்கு ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல்.